அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் நிறைவேறாத பல விருப்பங்களும் வேண்டுதல்களும் வந்து இருக்கும். அது நிறைவேறுவதற்காக நம்ம எத்தனையோ வழிபாடு செஞ்சுருப்போம், மந்திரங்கள் சொல்லியிருப்போம், பரிகாரங்கள் செஞ்சுருப்போம். ஆனால் அந்த விஷயமானது கைகூடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கைகூடும், ஒரு சிலருக்கு வந்து அது நடக்காமல் கூட போகும். அதே போல் ஒரு சிலருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும், தீராத நோய் இருக்கும், கடன் சுமை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று துக்க காரியங்கள் நடக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இப்போ இது போல் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையும் வந்து இருக்கும். இது போல் எப்பேற்பட்ட தீர வேண்டிய தேய வேண்டிய நம்முடைய வாழ்க்கையே கொஞ்சம் மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான நாள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தவிடு பொடியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு நாளுக்கு தான் பல்வேறு சிறப்புகள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். இன்றைய நாள் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜூன் மாதத்தின் 23ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. திங்கட்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சிவராத்திரி பிரதோஷம் இது ரெண்டும் ஒரு நாளில் வர்றது அப்படிங்கிறது சாதாரண நிகழ்வு தான். ஆனால் திங்கட்கிழமையில வர்றது ரொம்ப அரிய நிகழ்வு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 27 நட்சத்திரங்களில் சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். அதாவது 27 மனைவியர்களில் ரோகிணியை தான் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பேற்பட்ட சந்திர பகவானுக்கு உரிய இந்த திங்கட்கிழமை நாளில் ரோகிணி நட்சத்திரம் வர்றது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதுபோல் ரோகிணி மேலே தீராத காதல் வச்சுட்டு இருந்ததுனால மற்ற மனைவியர்களெல்லாம் கோபித்து கொண்டதாகவும், அதன் பிறகு அவங்களுடைய தந்தை கிட்ட போய் முறையிட்டு தந்தை வந்து சந்திரனுக்கு வந்து சாபம் கொடுத்ததாகவும், தன்னுடைய சாபம் நீங்குவதற்கு சிவபெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு அவருடைய முடியில சூடக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்ததும் இந்த சோமவார பிரதோஷத்துல தான் வந்து சொல்லுவாங்க. மேலும் மன நிம்மதி வேண்டும், குழப்பம் இல்லாமல் இருக்கணும், நல்ல கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கணும், நல்ல ஒரு செல்வ sezhipu வேணும் அப்படிங்கும்போது திங்கட்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தை நாம் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். ஏற்கனவே நேற்று இரவே நம்மளுடைய சேனலில் 1 ரூபாய் காசு, கைப்பிடி அரிசி, ரெண்டே ரெண்டு மிளகு இதை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் உதவியாக வந்து இருக்கும். அதே போல் இன்று காலை ஒரு அற்புதமான பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அது இன்றைக்கி யார் செஞ்சிங்கனாலும் கணவன் மனைவி அவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அதே போல் நல்ல ஒரு செல்வ sezhipu வந்து உண்டாகும். அதில் உங்களுக்கு துளி கூட சந்தேகம் வேண்டாம். குறிப்பாக ஒரு டைமிங் வந்து சொல்லியிருப்பேன், 3 to 4 அப்படின்னு. அந்த 3 to 4 அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குருவாரை. இன்றைக்கி குருச்சந்திர சேர்க்கையும் இருக்குது. இது வந்து கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளர நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்ம வாழ்க்கையில் தீர வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும், நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் மாறினா நல்லா இருக்கும், கஷ்டங்கள் கவலைகள் தீரா நோய்கள் கடன்கள் இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படின்னுட்டு அதுக்கான ஒரு பரிகாரம் தான் நாம் இப்போ செய்ய போகிறோம். மேலும் இதை நீங்கள் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேலையில் செய்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் நீங்கள் அந்த நேரத்தில் கோவிலுக்கு போங்க. ஏன்னா கோவிலில் அனைத்து தேவர்களும் வந்து சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் நம்ம கோவிலுக்கு போகும்போது அவங்களுடைய அருட்பார்வை நம்ம மீதும் வந்து விழும். ஒருவேளை சூழ்நிலை சந்தர்ப்பத்தால் உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலையில இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்லேயே அந்த நேரத்தில் மாலை ஒரு விளக்கேற்றி வச்சு நீங்கள் சிவபெருமானை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யலாம், வழிபாட்டை செய்யலாம். அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இதை வந்து பீரியட்ஸ் டைமில் சொல்லலாமான்னு கேட்டால் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக சொல்லலாங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா மட்டும் இப்போ நான் சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, சரிங்களா? அது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் உங்களுடைய முகம் கை காலையெல்லாம் வந்துட்டு கழுவிக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ் ஆகிக்கோங்க. அதன் பிறகு ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. கோடு போட்ட பேப்பராக இருந்தாலும் சரி, கோடு போடாத பேப்பராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பேப்பர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் முதல்ல உங்களுடைய நிறைவேறாத விருப்பத்தை வந்து இங்கே எழுதுங்க. எனக்கு இந்த கோரிக்கையானது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. அது எப்படிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இடத்துல எனக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும், அல்லது கடன் பிரச்சனை தீர்ற அளவுக்கு எவ்வளோ பணம் இருந்தால் உங்களுக்கு சந்தோஷமோ அந்த பணத்தை வந்துட்டு நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணி எழுதலாம். கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சகலத்துக்கும் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மெத்தடு வந்து பயன்படுத்தலாம். நான் ஏன் இன்றைக்கி கணவன் மனைவி ஒற்றுமை கணவன் மனைவி ஒற்றுமைன்னு அடிக்கடி பதிவில் சொல்கிறேன்னா, இன்றைக்கி அந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, கூடவே வந்து திங்கட்கிழமையில் இது போல் பிரதோஷம் சிவராத்திரியெல்லாம் வரும்போது நம்ம கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கணும்னு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்துட்டு நான் சொல்கிறது. நிறைய சகோதரிகள் கமெண்ட்டில் கூட என்னுடைய கணவர் என் கூட பேச மாட்டேங்கிறாரு, கோச்சிக்கிறாரு, சண்டை போட்டுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பேப்பர் எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அடுத்தது ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கோரிக்கையை எழுதிக்கோங்க. 1லேருந்து 27 வரைக்குமோ அல்லது 1லேருந்து 108 வரைக்குமோ சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு உயர்வை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவசம்போ சிவசம்போ சிவசம்போ. இந்த வார்த்தையினுடைய கதை குறித்து நம்மளுடைய சேனலில் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது சூப்பரான ஒரு கதைங்க. முடிஞ்சால் நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மந்திரத்தினுடைய அற்புதம் வந்து தெரியும். இப்போ இந்த ஒரு வார்த்தையை தான் வந்துட்டு நீங்கள் எழுத போகிறீங்க. எழுதும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே எழுதுறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பிரதோஷ வேலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது எழுதுறது இது ரெண்டுமே அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ செஞ்சுருக்கலாம், உங்களுக்கு வந்து பலன் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த நேரத்தில் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அது வந்து நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதை எழுதி முடிச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் பூஜை அறையில் சிவபெருமான் படம் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே வச்சிடலாம். இல்லைன்னா உங்களுடைய விருப்ப தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பரை வந்து மடித்து வச்சுருங்க. அடுத்ததாக இது சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி, அது கூட கொஞ்சம் சர்க்கரை, இது ரெண்டையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பசுமாட்டிற்கு கொடுக்கலாம், காக்கை குருவிகளுக்கு கொடுக்கலாம், அல்லது எறும்புகளுக்கு வந்துட்டு நீங்கள் இதை உணவாக கொடுக்கலாம். இதை நீங்கள் பண்ணுறதும் அற்புதமான பலன் கொடுக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அவசியமாக இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடியே நேற்று நான் சொன்னதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யுங்க. இது மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதே பெருசு. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இப்படி எளிதாக கிடைக்கும் அப்படிங்கும்போது யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.